எடுத்திருக்கேன். அதில் சோம்பு, பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி, குழம்பு மல்லி 2 ஸ்பூனாக போட்டுக்கலாம், இல்லை 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இதை எடுப்பா சாய். இதை சின்ன ஜீரகம் இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. காலையில் ஒரு நடை, சாயந்தரம் ஒரு நடை நீங்கள் வந்து இதை வந்து சாப்பிடுங்க. வடிகட்டி சாப்பிட்ணும், கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். இது அப்படியே கலர் இறங்கிடும். இது டைராய்டு, பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டைராய்டு, ரத்தம் சுத்தம் பண்ணும். ரொம்ப அருமையானது. இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 முறை குடித்தா போதும். அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. இப்போ நான் வந்து காலை நேரம் போடுறேன். நான் சாப்பிடும்போது சாயந்தரமாக நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இது வந்து காலை நேரம். நைட்டில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்ணும். காலையில் ஊற வச்சு சாயந்தரம் அந்த தண்ணியை மட்டும் குடிக்கணும் நம்ம. ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பு, டைராய்டு, ரத்தம் சுத்தம் பண்ணுறது எல்லாத்துக்குமே நல்லது. பாருங்க, ஒரு 5-6 மணி நேரம் ஊறிடுச்சு. சாயந்தரம் நேரமும் இந்த மாதிரி வடிகட்டுறேன். சாயந்தரமாக இப்படி ஒரு 5 மணி நேரத்தில் கூட குடிங்க. சாயந்தர நேரத்தில் ஒரு 5 மணி நேரம், இது கரெக்டாக 5 மணி இப்போ நான் குடிக்க போகிறேன். அதை மாதிரியும் இதை வந்து சாப்பிடுங்க வடிகட்டி. இல்லை காலை நேரத்தில் காலையிலே டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடியே குடித்தாலும் சரி, இல்லை நைட்டில் சாப்பிட்டு பிறகு குடித்தாலும் குடிக்கலாம். கெட்ட கொழுப்பு எல்லாமே நீங்கிடும். இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.